மனிதருக்கு தெரியாமல் மறைக்கப்பட்ட அதிசய ரகசியங்கள் தெரிந்தால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. மனித வாழ்வில் வளமும் நலனும் நிலைக்க எப்போதும் பெரிய யாகம், ஹோமம் அல்லது கடினமான வழிபாடுகள் தேவைப்படாது. சில நேரங்களில் நாம் அன்றாடம் செய்யும் சிறிய பழக்கங்களே நம் வாழ்வை செழிப்புடன் மாற்றும் சக்தி கொண்டவை. குடும்ப அமைதி, உடல் ஆரோக்கியம், பணவரவு, கல்வி, தொழில் முன்னேற்றம் என அனைத்தையும் எளிதாக பெற சில வழிகள் தலைமுறைகள் கடந்தும் பரிந்துரைக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் ஒன்பது முக்கியமான ரகசியங்களை இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டின் வாசலில் குங்குமம் வைப்பது அந்த வீட்டில் சுபசக்திகள் நிலைக்க காரணமாகும். குங்குமம் வளத்தின் அடையாளம் என்பதால் இதை பின்பற்றும் வீடுகளில் அமைதியும் வளர்ச்சியும் உறுதியாகும். சிறிய செயல் போல தோன்றினாலும் தலைமுறைகள் கடந்து கடைபிடிக்கப்பட்ட முக்கியமான பழக்கமாக இது இருந்து வருகிறது. தினமும் முதல் உணவை அன்னைக்கு அளிப்பது ஒரு புனித கடமையாக கருதப்படுகிறது. தாயின் திருப்தி வாழ்க்கையில் தடுக்க இல்லாத மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. தாயின் ஆசிர்வாதம் பெற்றவர்கள் எந்த துறையிலும் உடையவர்களாவார்கள் என்று கருத்து நூற்றாண்டுகள் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. செவ்வாய்க்கிழமையில் சிவாலயத்தில் சிவப்பு மலர் அர்ப்பணித்தால் சனி, ராகு, கேது தோஷங்கள் குறையும். சிவப்பு நிறம் சக்தி மற்றும் வெற்றியின் அடையாளம். இதை சிவபெருமானுக்கு சமர்ப்பிப்பதால் வாழ்வில் தடைகள் அகன்று முன்னேற்ற வாய்ப்புகள் விரைவில் கிட்டும் என்று நம்பப்படுகிறது. வியாழக்கிழமையில் மஞ்சள் கயிறு கட்டிக்கொள்வது தாம்பத்திய வாழ்வை சந்தோஷமாக்கும் வழிமுறையாகும். மஞ்சள் நிறம் தூய்மையையும் வளத்தையும் குறிக்கிறது. இதை அணிந்தால் கணவன் மனைவி இடையிலான பாசம் வலுப்பெற்று சின்ன சின்ன முரண்பாடுகள் மறைந்து போகும். நாள்தோறும் காலை சூரிய உதய நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்வது உடல் ஆரோக்கியத்தையும் மன உறுதியையும் அதிகரிக்கும். இதை பின்பற்றுவோர் சோர்வு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விலகி வாழ்வில் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவார்கள். கல்வியிலும் தொழிலிலும் சிறந்த நிலையை அடைவார்கள். சனிக்கிழமையில் தரிசனம் செய்யும் போது எடுத்துச் செல்லும் நிவேதனத்தை சமர்ப்பிப்பது கடன் சுமையை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே சமயம் வீட்டின் வடக்கு மூலையில் குபேர தீபம் ஏற்றினால் பணவரவு அதிகரிக்கும். வடக்கு திசை குபேரனின் திசை என்பதால் இது பொருளாதார நிலையை வலுப்படுத்தும் வழி என்று கருதப்படுகிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் பச்சை நிற ஆடை அணிவது கல்வி மற்றும் தொழிலில் முன்னேற்றத்தை தரும். பச்சை நிறம் வளர்ச்சி மற்றும் அறிவின் அடையாளம். அதே சமயம் மாலை வேளையில் துளசி செடியின் அருகே எண்ணெய் விளக்கு ஏற்றினால் தீய சக்திகள் நீங்கி சுபசக்திகள் நிலைத்திருக்கும். இதனால் வீட்டில் ஆன்மீக வளமும் அமைதியும் கிடைக்கும். இந்த ஒன்பது எளிய வழிமுறைகளும் மனித வாழ்வை வளப்படுத்தும் மறைக்கப்பட்ட ரகசியங்களாக பார்க்கப்படுகின்றன. சிறிய பழக்கங்களே குடும்பத்தில் அமைதியை, உடலில் ஆரோக்கியத்தை, பணவரவை, வாழ்வில் செழிப்பை தரும் என்பதை மக்கள் நம்பிக்கை தெளிவுபடுத்துகிறது. தலைமுறைகள் கடந்து பரிந்துரைக்கப்பட்ட இந்த நடைமுறைகள் இன்று கூட பலரால் கடைபிடிக்கப்படுகின்றன.